வணக்கம், நான் Suba Veerapandian. காதலும் கவிதையும் இளமைக்கு உரியன என்று சொல்லுவார்கள். ஆனால் நம்முடைய மாபெரும் கவிஞரான ஈரோடு தமிழன்பன் தன்னுடைய 92வது வயதிலும் கவிதைகளை எழுதி கொண்டிருக்கிறார் என்பது ஒரு வியப்பான செய்தி இல்லையா? அவர் 2023ஆம் ஆண்டு ஜூலை ஆகஸ்ட் மாதங்களில், அதாவது அவருடைய 90வது வயதில் எழுதிய 35 கவிதைகளை தொகுத்து வேறு எப்படி சொல்ல என்று ஒரு நூலாக வெளியிட்டிருக்கிறார். வேறு எப்படி சொல்ல என்றால் எதனை கேட்கிறார் என்று நமக்கு தேட தூண்டுகிறது அந்த தலைப்பு. அவர் எழுதுகிறார், அண்டை வீட்டில் பசியின் கவளங்களாக வறுமை ஈன்றெடுத்த குழந்தைகள் இருக்கிற போது ஒரு சிறு கரண்டி அளவு அன்பு, ஓர் அங்குலம் இதய விரிவு, இரக்கம் காட்டாதவனை சிலுவை காடுகளில் வளர்ந்த மரம் என்றல்லாமல் வேறு எப்படி சொல்ல என்று கேட்கிறார். அதாவது எவ்வளவு அறிவுடையவனாக இருந்தாலும் மக்கள் பண்பில்லாதவனை மரம் போல்வர் என்று வள்ளுவர் சொன்னதைப் போலவே அண்டை வீட்டு குழந்தைகள் பசியாக இருக்கிற போதும் அந்த அன்பு கூட ஒரு கரண்டி அளவு அன்பு, ஒரு அங்குலம் இதய விரிவு இல்லாதவனை சிலுவை காட்டில் வளர்ந்த மரம் என்று சொல்லாமல் எப்படி சொல்ல என்னும் கேள்வி மிகச் சரியானது.